E கோகுலாஷ்டமி மகோத்சவம் இன்னைக்கு ஏழாவது நாள் இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் சித்தியான தினம் நாம சங்கீர்த்தனத்தோடு குருஜி கட்டின இந்த பூலோக வைகுண்டத்தில் பாண்டுரங்கனும் ருக்மணியும் திவ்யமா சந்தன காப்ப அலங்காரம் இன்னைக்கு திருமேனி குடிர குடர சந்தனத்தால் அலங்காரம் பண்ணிண்டு கண்ணன் கிருஷ்ணனாக திவ்ய தரிசனம் என் பரமாவனுடையது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரமான இந்த சந்தன அலங்காரத்தை இன்று நாம் வழிபடக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா குருஜியை என்ன சேவிச்சுக்கோங்கோ குருஜி மடியில் அழகா கண்ணன் படுத்துண்டு நாம சங்கீர்த்தனத்தை அனுபவிக்கிறார் ஜெய் குருஜி ஜெய் ஜெய் குருஜி اوي گيندري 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 گيند